கொழுக்கட்டை பல இலைகளில் செய்வார்கள். அதில் பனை ஓலையில் தமிழ்நாட்டு மக்கள், அது குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த கொழுக்கட்டை செய்து சாப்பிடுவார்கள். திருக்கார்த்திகை அன்று மக்கள் இந்த கொழுக்கட்டை செய்து முருகனுக்கு படைப்பார்கள். தேவையான பொருட்கள்: சிறுபருப்பு, எள், வெல்லத்தூள், அரிசி மாவு. இதை அனைத்தையும் நன்றாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டு தேவையான அளவுக்கு நீர் ஊற்றி சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துட்டு அப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த பனை ஓலையை வந்து நடுவில் நல்லா கழுவி எடுத்துட்டு அந்த பனை ஓலையில் வந்து அந்த கொழுக்கட்டை மாவை வச்சு நன்றாக அழுத்தி அந்த கொழுக்கட்டை மாவை பனை ஓலையில் நன்றாக அழுத்தி கொண்டு மடித்து அந்த ஓலையில் இரு பக்கமும் மடித்து கொண்டு ஒரு சிறு பனை ஓலையை கொண்டு கட்டிக்கொள்ள வேண்டும். இதுபோல் நிறையா கொழுக்கட்டை செய்து நீங்கள் தயார் செய்து வைத்து இட்லி பானையில் அவித்து திருக்கார்த்திகை முருகனுக்கு படைப்பார்கள். இதை சாப்பிட்டால் நன்றாக சுவையாக இருக்கும். ஆனால் செய்வதற்கு ரொம்ப ஒரு 2 மணி நேரம் எடுக்கும். பாருங்கள், ஆவி பறந்து அந்த இலை கொழுக்கட்டை எடுத்து நாங்கள் சாப்பிட்டோம். நன்றாக இருந்தது. இது போல அனுபவங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு மகிழுங்கள். இலை கொழுக்கட்டை குறிப்பாக திருக்கார்த்திகை அன்று இதை நம் திருநெல்வேலி மக்கள்கள் செய்து சாப்பிடுவது வழக்கம். ஏனென்றால் அங்கு பனைமரம் அதிகமாக விளைவதால் மக்கள்கள் அந்த கொழுக்கட்டை செய்து சாப்பிடுவார்கள்.